Welcome to Gaja blog. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர்கள் இருக்கும் அனைவருக்கும் ஆறுபடை வீடு பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க. ஸோ எல்லாரும் எல்லா ஊருக்கும் போய் பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக இங்கே இருக்கிற இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்கள் ஆசை நிறைவேறும். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் முருகன் கோயிலில் தான் இருக்கேன். தமிழ் கடவுளான முருகனுக்கு எண்ணற்ற கோவில்கள் இருந்தாலும் 6 கோவில்கள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. ஒரு முருகரோட கோவிலை பார்க்கவே காண கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற 6 முருகரையும் பார்க்கறதுக்கு நமக்கு இந்த 2 கண்களும் பத்தாதுன்னே சொல்லணும். நாம் கோவிலுக்குள்ளே போனதுமே முதல் சன்னதியாக பைரவரோட சன்னதி தான் இருந்துச்சு. அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற சன்னதிகளை பார்ப்போம் வாங்க. ஆறுபடை வீட்டில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற முருகர் திருச்செந்தூர் ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் சன்னதியை தாங்க பார்க்க போகிறோம். இந்த திருச்செந்தூர் முருகரோட சன்னதி கிழக்க பார்த்த மாதிரி இருக்குங்க. பக்கத்திலேயே ஸ்ரீ சண்முகர் வள்ளி தேவானை கூட அமர்ந்திருக்காருங்க. முதற் கடவுள் முதல் முக கடவுளாக சொல்லக்கூடிய விநாயகரை முதல்ல வணங்கிட்டு தான் அடுத்த எல்லாரையும் வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ மகா வல்லவ கணபதியாக சொல்லக்கூடிய விநாயகரை சுற்றி வர வச்சு தான் 6 முருகரையும் அமைச்சிருக்காங்க. சிவபக்தர்களுக்கு அடுத்ததாக கண்டிப்பாக முருக பக்தர்களின் எண்ணிக்கை அதிகம்னு தான் சொல்லணும். இந்த ஆறுபடை கோவிலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடுகளிலும் என்ன மாதிரி காட்சி தராரோ அதே காட்சியை இந்த ஆறுபடை வீடுகளிலும் பார்க்கலாம். காஞ்சி மடத்தின் ஸ்ரீ மகான் பெரியாழ்வாரோட ஆசியோட முனைவர் அழகப்பன் அப்படின்றவர் இந்த முயற்சியை தொடங்கினார். அதாவது 6 முருகரையும் ஒரே இடத்துல பார்க்கணுன்றது தான் அவரோட ஆசை. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற முருகர் பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய சுவாமி சன்னதி தான். பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகரை பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மூன்றாவதாக நம்ம தரிசிக்க போகிற முருகரை பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி சன்னதி தான். பழமுதிர்ச்சோலை மாதிரியே இந்த திருப்பரங்குன்றம் சன்னதியும் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி தான் அமைஞ்சிருக்கு. இந்த திருப்பரங்குன்றம் சன்னதிக்கு பக்கத்திலேயே சிவன் சன்னதியும் இருக்கிறதையுமே நம்ம பார்க்கலாம். இந்த அறுபடை வீட்டில் முதல்ல சுவாமி சன்னதியை தான் 1995ஆம் ஆண்டு கட்ட தொடங்கினாங்க. 1995இல் ஆரம்பித்து 2002 வரைக்கும் ஒவ்வொரு பிரகாரமாக கட்டி கும்பாபிஷேகமும் பண்ணாங்க. இக்கோவில் பழங்காலத்து கோவில் மாதிரியே தான் இருக்கும். கடற்கரை ஒட்டியே இந்த கோவில் இருக்கிறதுனால ஒரு அமைதியான சூழல் எப்பயுமே இங்கே இருக்கும். இது வரைக்கும் நம்ம ஆறுபடை வீடுகளில் 3 முருகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி சன்னதியே தான். இந்த முருகரோட சன்னதியை பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. எதிர்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா இடும்பன் சுவாமி சன்னதியும் இங்கே இருக்குது. நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற முருகரை பார்த்தீங்கன்னா திருத்தணியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சன்னதி தான். இந்த முருகரோட சன்னதி வடமேற்கு திசையில் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறுபடை முருகர் கோவிலில் இருந்துமே ஒவ்வொரு கோவிலையும் தனித்தனியாக புண்ணிய தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே ஒவ்வொரு முருகரையும் பிரதிஷ்டை பண்ணாங்க.
கடைசியாக ஆறாவது முருகரையுமே வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. சுவாமி மலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி சன்னதியை தாங்க பார்க்க போகிறோம். இந்த சுவாமிமலை முருகரோட சன்னதியுமே வடகிழக்கு பார்த்த மாதிரி தாங்க அமைச்சிருக்காங்க. சுவாமிமலை சன்னதிக்கு ஆப்போசிட்லேயே கரெக்டாக நேராக பார்த்தீங்கன்னா பெரிய வேலும் அமைச்சிருக்காங்க. ஆறு முருகரையும் ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த நூற்றாண்டுகளுக்குள்ளேயே முருகனோட தீவிர பக்தர்னு சொல்லக்கூடிய பாம்பன் சுவாமிகளோட சமாதிக்கு பக்கத்திலேயே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில்ல இருந்து 600 மீட்டர் தூரத்தில் தான் அஷ்டலட்சுமி கோயிலுமே இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா ரெண்டு கோயிலையும் தரிசனம் செஞ்சிடலாம். முருகர் ஒருத்தருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக அவர்களுக்கு நல்வழி கொடுப்பாருன்னு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.